ஒரே குண்டூரி மேல் வாங்கி படுத்த முகம் ஒன்று. அமைச்சரே, ஒரே குருமணி அருகிலே கிட்டு முகம் ஒன்று. ஒரே மாறுபடு தூரந்தது பரிந்த முகம் ஒன்று. வடிவேறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று. அமைச்சரே, நான் தமிழ் வருகிற போது நான் யார், என் பெயர் என்ன, நான் எக்குளித்து வேண்டேன், என் வாழ்க்கை வரலாறு, என்னை பெற்றவர்கள் யார் என்பது உனக்கு தெரியுமா?
பகவானே, வருகிற பொழுது நீங்கள் யாரு, என்ன, எக்குலத்தை சேர்ந்தவர், என்ன, யார் யாரு நீங்க சொன்னீங்கன்னா தாங்க தெரியும்.
நான் சொல்லவில்லையா?
தெரியாது.
நான் யார் என்று உரைக்கும் முன்பதாக தமிழகத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புண்ணிய நகரம் என்றால், அதாவது ஒவ்வொரு சன்னி சன்னிதானத்திற்கும் கோயிலுக்கும் போறது எதற்கு?
ஆ ஆ ஆ ஆ எதற்கு பணம்?
ஏன் வீட்டிலேயே இருந்து கூட கும்பிடலாம்ல?
கும்பல எங்க கும்பிட்டாலும் கும்பல பணம் கிடக்குன்னு எடுத்துட்டு போறோம்.
பணம் கிடக்குதா?
கண்டு கிண்டு வாங்கி.
மரியாதைக்குரிய நம்முடைய கட்டுப்புளியாங்காட்டை சேர்ந்த ராஜாமணி கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய அதாவது S K M K S M என்எம்எல் அதாவது மகுடஞ்சாவடி ரெஜிஸ்டர் ஆபீஸ் அருகாமையிலே கே எஸ் எம் என்எம்எல் வைத்திருக்கின்ற சுந்தரன் கவுண்டர் ஐயா அவர்களும், மனிதன் தானே, மனிதனை படைத்த கடவுள் தானே.
சேர்ந்த அவர்களும் ஆ ஆ K S M ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்களும் ஆமா.
ஆனால் அதை காப்பவன் யார் தெரியுமா?
ஆ
பிராமணன்.
பிராமணன்.
இதை கடைசி வரை இந்த உயிர் மூச்சை காப்பதற்காக படைக்க படைக்கப்பட்டவனே வீரவன்னியர் சத்திரியர் என்று வீரவன்னியர் புராணத்தில் இருக்கிறது.
ஆ ஆ ஆ சத்திரியன். ஆ
அப்படிப்பட்ட நம்முடைய வீரவன்னியர் சத்திரியர்கள் இங்கே நிறைந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
அப்படிப்பட்ட என் அன்பு உள்ளங்களும் இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கடவுள் என்று சொல்லுகிறோம், இறைவன் என்று சொல்லுகிறோம், ஆண்டவன் என்று சொல்லுகிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
இந்த நிகழ்ச்சி ஆண்டவனுக்கு தொண்டு செய்வது, கெடா வெட்டுவது, பொங்கல் பூஜை செய்வது, இதெல்லாம் எதற்கு?
ஆ ஆ ஆ கந்தெடுத்தெல்லாம் செய்கிறோம்.
அதான் எதற்கு?
கந்து கட்டிக்கிட்டு தெரியாப்பா.
எதற்கு செய்கிறோம்? ஆண்டவனுக்காக.
ஆண்டவனுக்காக எதுக்குங்க செய்கிறோம்?
ஆண்டவனுக்கு, கடவுளுக்கு, இறைவனுக்கு.
இறைவனுக்கு தொண்டு.
சரி, ஆண்டவனை பார்த்திருக்கிறாயா நீ?
ஆ ஆண்டவனா பார்த்துருக்கிறேன்.
ஆ, எப்ப?
எடப்பாடிக்கு அந்தாண்ட ஆலத்து மரத்தில் பொட்டி கடை வச்சுக்கிறான்.
டேய்,
கடவுளை பார்த்தது இல்லைங்க.
இறைவன்,
இறைவனை கூட நான் பார்த்தது இல்லைங்க. ஆண்டவன் ஒரு ஆள் தெரியும்.
டேய், அந்த ஆண்டவன் கிடையாது.
ஆ
இல்ல ஆண்டவர் கோமாளி எது சொல்ல சொல்லாத, அது இல்ல.
ஆ ஆ
அதாவது கடவுளுக்கு பூஜை செய்கிறோம், கடவுளை நம்பி வணங்கப்படுகிறோம், வணங்குகிறோம்.
ஆமா. ஆ ஆ
கடவுளை நம்பியோர் கைவிட பட மாட்டார்.
கைவிட மாட்டார்.
அதனால கடவுள் என்பது யார் தெரியுமா?
ஆ யாரு?
மனமே கோயில் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அதனால பத்து மாதம் முன்னூறு நாட்கள் அங்கத்திலே தன் பிள்ளையை தன் கஷ்டம் என்று பாராமல், சுமை என்று எண்ணாமல், வருத்தப்படாத சுமையாக இரண்டு கதவுக்குள் உள்ளே வைத்து ஒரு குழந்தை ஈன்றெடுக்கிறாளே, அவளே கடவுள் என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆமா. ஆ சுமையாக அட தாயே கடவுள்.
கடவுள். ஆண்டவனை பார்த்திருக்கிறாயா?
அதான் அவன் தான் தெரியும் எனக்கு.
ஆண்டவன் என்பது யார் தெரியுமா?
யாரு?
நம்முடைய முன்னார்கள் முப்பாட்டன் ஆப்பாட்டன் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் இந்த உலகத்தை ஆண்டு அனுபவித்து சொர்க்கமும் நரகமும் சேர்கிறார்கள் அல்லவா?
ஆ ஆ அட உற்பத்தி பண்ணி விட்டவங்க. ஆ ஆமா.
அவர்களே இந்த உலகத்தை ஆண்டு நற்கதி அடைந்தவர்களே ஆண்டவர்.
அட தாயே கோயில். பூதாதிகள் பெரியவங்களே ஆண்டவன்.
ஆண்டவன்.
ஆ யாருங்க?
இறைவன் என்பது யார் தெரியுமா? இந்த ஒரு ஜான் வயிற்றிற்கு இறை கொடுத்து ஏணி முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களுக்கெல்லாம் படி அளக்கின்ற பரம்பொருளை விளங்கி வரக்கூடிய ஆதி சிவனே இறைவனாகும்.
ஆ ஆ ஆ இறைவன்.
அப்படிப்பட்ட கடவுளை எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு சன்னிதானத்திற்கும் கோயிலுக்கு நாம ஏன் போறோம்?
ஆ இருந்தாலும் ஆ எதுக்கு போறோம்?
மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, நீங்க படிக்காத இல்ல.
புக்கு இல்லை. ஆ
ஆனால் கோயிலுக்கே ஏன் செல்கிறோம்? ஏன் தாய் தந்தையை கடவுள் என்று சொல்லுகிறார் அல்லவா?
ஆமா.
தாய் தந்தையை வணங்கிவிட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் அப்பா அம்மாவை வணங்கி பூசை போட்டு வான்னு சொல்லுது எந்த தெய்வமும்.
ஆமா. ஆமா.
அப்படி தாய் தந்தையை வணங்கிவிட்டு நாம் வீட்டிலே இருந்துக்கலாமே, ஏன் கோயிலுக்கு செல்கிறோம்?
ஆ ஆ ஆ ஏன் அப்பம்மாலே தெய்வங்கிறோம், சோறு போடுறதுனாலும்
ஆ ஆ ஆனா இது சில பேருக்கு தெரியாது, தெரிந்தும் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
அதாவது கோயில் என்பது கோபுரம் உண்டு.
ஆ கோபுரம்.
கோபுரம் இருந்தால் அதிலே கலசம் இருக்கும்.
ஆ இருக்கும்.
இப்ப இந்த நாடகம் நடைபெறுகிறது. இங்கே நடத்துகிற நாடகத்தை இங்கே இருந்து வெளி மாநிலங்கள், வெளிநாடு, வெளி ஊரு, பக்கத்து கிராமம் எல்லா இடத்திலும் டிவி மூலமாகவோ செல்லின் மூலமாகவோ பார்க்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
அதற்கு என்ன காரணம்?
என்ன
கதிர்வீச்சு. இந்த ஒளி கதிர்வீச்சு மூலமாக சென்று அங்கே இருக்கிற அங்க வைத்திருக்கின்ற கருவிகள் மூலமாக இயங்கி அங்கே படமாக காட்டுகிறது.
கதிர்வீச்சு. ஆ ஆ ஆ சரி.
அதே போலதான் நவகிரகங்கள் ஒன்பது, சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன் என்று சொல்லக்கூடிய நவகிரகங்கள் ஒன்பது.
ஆ ஆ ஆமா.
இந்த ஒன்பது நவகிரகங்களையும் ஒன்றாக சேர்த்து அந்தணர் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள், ஐயர்கள், வேதியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அழைத்து வந்து நாம் கோபுரத்தை கட்டி அதிலே கலசம் வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஐந்து பஞ்சலோகங்களை உண்டாக்கி அந்த மந்திரத்து உபதேசத்தினால் நவகிரகங்களை ஒன்று கூடி அந்த கலசத்திலே சக்தியை உண்டாக்கி கதிர்வீச்சை ஏற்படுத்துகிறார்கள்.
ஆமா. ஆ டிவி இந்த செல் செல்லு ஓடுற மாதிரி.
கும்பாபிஷேகம் வச்சு யாக குண்டம் நடத்துறாங்கல்ல.
ஆமாம், நூல் கட்டி விடுவாங்க. சுக்கலம் பரதம் சசிவர்ணம் சதுர்முகம் மகா கணபதி ஆயிரமான்னு எண்ணெய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பாப்பே விட்டுட்டு ரெண்டு டின்னு எண்ணெய்.
ஆ நான் என்ன சீரியஸா சொல்லியிருக்கிறேன் நீ. அப்படி கதிர்வீச்சு வருகிறது.
ஆ ஆ
அந்த கதிர்வீச்சு கோயில்ல கோபுரத்துல வைத்த உடனே அது என்ன செய்யும் தெரியுமா?
ஆ என்ன?
ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு எவ்வளவு அந்த ஐந்து பஞ்சலோகத்திற்கு எவ்வளவு தூரம் ஒளி வீச வேண்டும் என்று பிராமணர்கள் மந்திரங்கள் வேதங்கள் ஓதி அதை அமைத்து விடுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அமைத்த உடனே அந்த ஒளி வீசிக்கொண்டே இருக்கும் கோயிலை சுத்தி கோபுரத்திலிருந்து.
ஆ கலச கலசத்தூளி.
ஆமா, அப்படி அந்த கோயிலுடைய சன்னிதானத்துல போய் மூலஸ்தானத்தை தான் பார்க்க வேண்டும் என்பது கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அந்த கோயிலுடைய சன்னிதானத்திலே நாம் காலெடுத்து வைத்த உடனே அந்த கதிர்வீச்சாகப்பட்டது நம் மீது படும்.
ஆ ஆ படும்
அப்ப நவகிரகங்களுடைய ஒளியும் நம் மீது படும்.
படும்
அப்போ ஆண்டவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்ப மகர ஜோதி பார்க்க போறோம் ஐயப்பன் கோயிலுக்கு.
ஆமா ஆமா.
ஜோதி பார்க்க உடனே எல்லாத்துக்கும் அந்த ஜோதி தெரியுது உண்மையான பக்தருக்கு.
ஆ இல்லை இல்லை,
அதுபோல வீட்டிலே இருந்து கும்பிட்டாலும் ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான்.
ஏற்றுக்கொள்வார்.
ஆனால் இந்த நவகிரகங்களுடைய கதிர்வீச்சும் ஆண்டவனுடைய அருளையும் கிடைப்பதற்காகத்தான் அந்த கோபுரம், கலசம், கதிர்வீச்சு என்று சொல்லக்கூடிய ஆண்டவனுடைய சன்னிதானத்திற்கு வந்து நம் மீது பட்டு கிரகங்களும் தோஷங்களும் பாவங்களும் செய்த வினைகளை நீங்கி ஆண்டவன் அருளை பெற்று பிரசித்தமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே சன்னிதானத்திற்கும் கோயிலுக்கும் செல்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க ஆ போறோம்.
இதுதான் கோயிலுக்கு போறதுக்கான காரணம்.
காரணம் சரிங்க.
அப்படி இருந்தாலும் அது போன்று இந்த பச்சையம்மன் சன்னிதானத்திலே.